தான் கட்சி ஆரம்பிக்கிற போது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், மாவட்ட செயலாளராக இருந்தவர்கள், கட்சியினுடைய மிக முக்கியமான தூண்களாக இருந்தவர்கள் சில பேர் வந்து TTVDinakaran ஒரு பெரிய தலைவராகி விடுவார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையிலே வந்து விட்டார்கள்.
ம்.
அவர்களை எல்லாம் கரை சேர்க்க வேண்டிய கடமை வந்து TTV தினகரனுக்கு இருக்கிறது. ஆனால் அவரே கரை சேர்வாரா? அவர்கள் அந்த வலைக்குள்ளே மாட்டிக்கொண்டார்கள். பாஜக விரித்த வலைக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள்.
ம்.
அவர்களால் இப்பொழுது தப்பிப்பதற்கு வேறு வழி தெரியாமல் தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு கேடு விளைவிக்கிற, தமிழ்நாட்டு நலன்களுக்கு துரோகம் செய்கிற பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் என்ன ஆகும் என்பது அவர்களுக்கு தெரியும். பாஜக கேட்டா கொடுப்பதை தவிர அடிமைகளுக்கு வேற ஒண்ணுமே வாய்ப்பு கிடையாது. TTVDinakaran வந்து பாஜகவோடு போர் செய்வதற்கான வலிமையோடையோ பெரிய ஒரு இதோடையோ இல்லை.
ம். ம்.
அதற்கு என்ன காரணம்னா,
ம்.
அப்ப எல்லாவற்றையுமே வந்து நட்டா முடிவு செய்வாரு, அமித்ஷா முடிவு செய்வாருன்னா அதிமுகங்கிற கட்சி தமிழ்நாட்டில் வந்து எதுக்காக இருக்கிறது? எப்படி அவர்கள் தலைமையில தானே சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க போறோம்.
ம்.
வருகிற தேர்தல் ஸ்டாலினா எடப்பாடியா என்றுதான் நடக்க போகிறதே தவிர அமித்ஷாவுக்கு நட்டாவுக்குமா தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போடுவான்? இந்த கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையக்கூடும். ஏன்னா விஜய் அவர்களுடைய கூட்டணியோடு இணைய வேண்டும் என்றுதான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள்.
ஆ. ம்.
தமிழக வெற்றி கழகத்தோடு இணைய வேண்டும் என்றுதான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் விஜய் தகுதிக்கு மீறி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு தன்னையும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொண்டு அவர் பேரம் பேசுகிற விதம் என்பது
ம்.
நலத்திட்டங்களின் வழியாக பெண்களின் வாக்கு வங்கியை, குறிப்பாக அதிமுகவிலே இருந்த பெண்களின் வாக்கு வங்கியை தன் பக்கமாக ஸ்டாலின் மிக சாமர்த்தியமாக நகர்த்தி விட்டார்.
ம். ஆனா அதுல இருந்து ஒரு பகுதி விஜய்க்கு இப்ப போகுதுன்றாங்க. TTVDinakaran வந்து சோளிங்கர்ல திரு அவருடைய தீவிர விசுவாசியான பார்த்திபனை வந்து வேட்பாளராக அறிவிச்சிட்டாரு. இது வந்து எப்படி இது பாஜக உத்தரவின் பேர்லையா, இல்ல எடப்பாடி ஒருவேளை அந்த தொகுதியை கேட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க? ஏன் இது இவ்வளவு முன்கூட்டியா அறிவிக்கிறார்? உள்ளுக்குள்ள அங்கேதான் சிக்கல் போயிட்டு இருக்காது அது.
தன்னை நம்பி வந்தவர்கள், தான் கட்சி ஆரம்பிக்கிற போது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், மாவட்ட செயலாளராக இருந்தவர்கள், கட்சியினுடைய மிக முக்கியமான தூண்களாக இருந்தவர்கள் சில பேர் வந்து TTVDinakaran ஒரு பெரிய தலைவராகி விடுவார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையிலே வந்து விட்டார்.
ம். ம்.
அவர்களை எல்லாம் கரை சேர்க்க வேண்டிய கடமை வந்து TTV தினகரனுக்கு இருக்கிறது. ஆனால் அவரே கரை சேர்வாரா, அவருக்கே அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா என்று சொல்ல முடியாத அளவிற்கு மிக மோசமாக அவர்கள் வழக்குகளிலே சிக்கிக்கொண்டு அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆகிவிட்டது என்றால், எடப்பாடி சரணடைந்ததாக இருந்தாலும் சரி, TTVDinakaran சரணடைந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சசிகலா அரசியலிலே வந்து மூச்சு விடாமல் இருப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கு பின்னாலேயுமே விசாரணை வளையத்துக்குள்ளே இவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள் என்பது ஓபிஎஸ்சி சேர்த்துக்கலாம்.
ம். ம்
விசாரணை வளையத்திற்குள்ளே இவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ம்
அதாவது வலைக்குள்ளே மீன்கள் துள்ளுவதை போலதான் அவர்கள் அந்த வலைக்குள்ளே மாட்டிக்கொண்டார்கள்.
ஓகே.
பாஜக விரித்த வலைக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள்.
ம்
அவர்களால் இப்பொழுது தப்பிப்பதற்கு வேறு வழி தெரியாமல் தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு கேடு விளைவிக்கிற, தமிழ்நாட்டு நலன்களுக்கு துரோகம் செய்கிற பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் என்ன ஆகும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதை மீறி வேறு வழி இல்லாமல் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்ப இவர் தன்னிச்சையாக ஏன் ஒரு வேட்பாளரை அறிவிக்கணும், அவருக்கு என்ன அவசியம் இருக்கிறது?
ம் ம்
ஏனென்றால் அவர்கள் கொடுக்கிற தொகுதியை வாங்க வேண்டிய நிலைமை வந்து விடும். அப்படி என்றால் தன் கட்சிக்காரனுக்கு செல்வாக்கே இல்லாத இடங்களிலே எங்காவது ஒரு இடத்திலே போய் நில் என்று சொன்னால், அவருடைய கட்சி எங்கெல்லாம் பரவி கிடக்கிறதோ அதற்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்திலே ஒரு தொகுதியிலே கொடுத்தால் அவர் தோற்கடிக்கப்பட்டு விடுவார்.
ம்
அப்ப தேர்தலில் சீட்டு கொடுப்பது முக்கியம் அல்ல, எந்த தொகுதி தனக்கு சாதகமாக இருக்கிறது, எங்கே நின்றால் வெற்றி பெறுவோம். இப்ப தொழிற்சங்கம் வலிமையாக இருக்கிற இடங்களிலே போய் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு சுலபமாக நடந்துவிடும்.
ம் கிடைக்கும்.
தலித்துக்கள் அதிகமாக இருக்கிற வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதிகளை தேர்ந்தெடுத்துதான் திருமாவளவன் போன்றவர்கள் விசிகாவினுடைய வேட்பாளர்களை நிறுத்துவாங்க. அப்ப எளிதாக வெற்றி வந்து காட்டுமன்னார் கோவிலில் வந்து ஒரு எளிதாக வெற்றி பெறுகிற வாய்ப்பு அப்படிங்கிறது இயல்பாக.
ம்
எதற்கு சிதம்பரம் தொகுதியிலே திரும்ப திரும்ப திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார் என்றால் அவர்களுடைய வாக்கு வங்கி அங்கு அடர்த்தியாக இருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாகப்பட்டினத்திற்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் நிறுத்துகிறார்கள். போன முறை தமீமுன் அன்சாரி இருந்தார், இந்த முறை ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறார் என்றால் அங்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற கணக்கிலே தான் அதை செய்கிறார்.
ஓகே. இப்ப இந்த இடத்துல TTVDinakaran போடுறாருன்னா கண்டிப்பா அதிமுகவோட கோர் வாக்கு வங்கி இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அதே இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமியும் கேட்டா என்ன எப்படின்னு இருக்கும்?
இல்லை, அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்று நம்ம TTV தினகரனை வந்து புரிந்து கொள்ள முடியாது.
ம் ம்
ஏனென்றால் ஜெயலலிதா காலத்திலே அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார். ஆனால் ஜெயலலிதா காலத்திலே அவர் டம்மி ஆயிட்டார்.
ம்
அவர் ஒரு எழுச்சிமிக்க தலைவராகவோ ஒரு இரண்டாம் கட்ட தலைவராகவோ வந்து ஒரு அமைச்சராகவோ பெரிய பொறுப்புகளுக்கெல்லாம் அவரால் வர முடியல.
ம்
இப்ப தம்பிதுரை இருப்பது போலவோ அல்லது வேறு சில அமைச்சர்கள் இருப்பது போலவோ அப்படி நம்பிக்கைக்குரிய இடத்துல அவர் இல்லை. ஜெயலலிதா காலத்திலே அவர் அடையாளப்படுத்தப்படவில்லை. அதற்கு பின்பு அவர் வந்து தன்னெழுச்சியாக சில வேலைகளை செய்து கொண்டாரே தவிர அவருக்கு வந்து அவருடைய சமூக வாக்கு வங்கி என்று சொல்லக்கூடிய ஜாதிய வாக்கு வங்கியை தான் அவர் நம்புகிறார்.
ம்
ஆனால் அதை வந்து நேரடியாக சொன்னால் ஒரு அரசியல் கட்சியாக நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது வந்து நமக்கு ஒரு பெரிய அபாயகரமான சூழலுக்கு மாறிவிடும் என்கிறதுனால அவர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிறார். அதுல ஏதாவது திராவிடத்தினுடைய சாயல் இருக்கிறதா, அண்ணா பெயர் இருக்கிறதா, பெரியார் பெயர் இருக்கிறதா, திராவிடம் என்கிற சொல் இருக்கிறதா?
ம்
அது வந்து சும்மா ஏதோ அம்மா மக்கள்னா இது என்ன அர்த்தம்?
ஜெயலலிதா தான் திராவிடத்தோட தலைவின்னு அவங்க நினைக்கிறாங்க சார்.
இல்லைங்க, ஜெயலலிதாவுக்கும் திராவிடத்துக்குமே சம்பந்தம் கிடையாது. அதுவே ஒரு விபத்து அரசியல்ல.
அப்ப அவங்க வந்து திராவிடத்தின் அடையாளமாக ஜெயலலிதாவை பார்க்க முடியாது. ஒரு திராவிட கட்சிக்கு அவங்க தலைமை வைத்தார்கள் என்று வேணால் சொல்லலாமே தவிர திராவிடத்தின் அடையாளம் என்று அவர்களை எப்படி சித்தாந்த ரீதியா எப்படி அடையாளப்படுத்த முடியும்?
ம். ஆனா அவங்க அந்த நீங்க சொல்ற மாதிரி வேற சமூகத்துல இருந்து வந்தாலும் திராவிட இயக்க கொள்கைகளை உள்வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி தானே ஆட்சி பண்ணாங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று குலசாமி கோயில்களுக்கு அவர்கள் சட்டம் போட்டாங்க. பாண்டி கோயிலில் கிடா வெட்டின பூசாரியை கொலகார மாதிரி போலீஸ் கூட்டிட்டு போனதை நான் கண்ணால பார்த்திருக்கேன் மதுரையில படிக்கிற காலங்கள்ல.
ம். ம்.
அது மாதிரி மதமாற்ற தடை சட்டம் குஜராத்திலே வருவதற்கு முன்பு, பெரிய பாஜக ஆளுகிற மாநிலங்கள் வருவதற்கு முன்பே அவர்கள் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினாங்க. அதனால அவர்கள் வந்து ஒரு பிற்போக்கு சக்தியாக தான் இருந்தாங்க. அரசு ஊழியர்களுக்கு எதிராக இருந்தாங்க.
ஓகே.
இது மாதிரியான கருப்பு சட்டங்களை வந்து நிறைய அந்த எஸ்மா டெஸ்மா போன்ற சட்டங்கள்ல ஒரு கையெழுத்துல எல்லாரையும் காலி பண்ணாங்க. வலதுசாரி தன்மையோடையும் அவங்க Modi யா லேடியா என்று கேட்டது கூட பாஜகவை எதிர்த்து அல்ல, அந்த சித்தாந்தத்தை எதிர்த்து அல்ல.
ம். ம்.
ராமர் கோயிலை அயோத்தியில் கட்டாமல் வேறு எங்கு கட்டுவது என்று கேட்டவர் தான் ஜெயலலிதா.
தனி
அப்ப சித்தாந்த ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. Modi என்ன பெரிய Modi, நான் தான் பெரிய தலைவர் என்று சொல்வதற்கான ஒரு மனப்போக்குத்தான் அது.
Personal ego.
தன்னை பிரதமர் வேட்பாளராக ஏன் அறிவிக்க கூடாது, நான் ஏன் வந்து ஒரு முதலமைச்சராகவே இருக்க வேண்டும், எனக்கு அந்த ஆளுமை பண்பு இல்லையா என்று கேட்கிற ஒரு முறைதானே தவிர அது வந்து ஒரு அகங்கார போட்டி தான்.
ம்.
யார் பெரியவன் என்கிற ஒரு அகங்கார போட்டி தான், அது ஒரு ஈகோ தான் அது.
ம்.
அதையெல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம வந்து அவர் கொள்கை சார்ந்தவர் என்று சொல்ல முடியாது. சங்கராச்சாரியாருக்கும் அவருக்குமே தனிப்பட்ட வரவு செலவு சார்ந்து சில மோசடிகள் நிகழ்ந்ததாகத்தான் பல வந்து அவர் உள்ளூர இருக்கக்கூடிய செய்தி. அப்ப அது கூட கொள்கை சார்ந்தது அல்ல.
ம்.
சங்கராச்சாரியார் தனக்கு துரோகம் இழைத்து விட்டார், தனக்கு உண்மையாக இல்லை என்கிற கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவுன்னு தான் சொல்றாங்க. அப்ப எல்லாவற்றிலேயுமே ஜெயலலிதா வந்து கொள்கை சார்ந்தவர் என்று நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு திராவிட கட்சிக்கு ஒரு காலத்தினுடைய பிழையாக அவர் தலைவியான காரணத்தினால அவரும் சமூக நீதியை பின்பற்றணும். ஈழ அரசியலை ஒரு கட்டத்துக்கு மேல பிரபாகரனை தூக்கில் போடுவேன்னு சொன்ன அதே வாயால ஈழத்தாயாக தன்னை அறிவிக்க வேண்டிய கட்டாயம். அது ஏன்னா அந்த ஈழத்தினுடைய இறுதி யுத்தத்திலே காங்கிரஸ் அந்த அதிகாரத்திலே இருந்தபோது திமுக மாநிலத்திலே வந்து கூட்டணியில் இருந்த காரணத்தினால அந்த கோபத்தை அறுவடை செய்வதற்காக அவங்க வந்து ஈழ அரசியலை கையில் எடுத்துக்கொண்டார்கள்.
கட்டாயம். கூட்டணியில இருந்தாங்க. ம். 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 ம்.
அப்படித்தான் பார்க்கணும்.
ம்.
அதனால அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தன்வசம்தான் இருக்கிறார்கள்.
இல்ல, அது நீங்க அப்படி பார்க்காம ஜெயலலிதாவோட வாக்கு வங்கி, ஜெயலலிதாக்கு வந்துட்டு இருந்த வாக்கு வங்கி அப்படின்னு பார்க்கலாமே.
ஜெயலலிதாவுக்கு என்று ஒரு வாக்கு வங்கி எப்பவுமே இருந்தது கிடையாது. எம்ஜிஆர் உருவாக்கி வைத்த ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை அவர் கைப்பற்றி கொண்டார்.
ம்.
அவர் உருவாக்கவில்லை, அவர் எந்த அரசியல் கட்சியும் அவர் உருவாக்கவில்லை. எம்ஜிஆர் வளர்த்த தோட்டத்திற்கு அவர் வந்து குடிபுகுந்தார், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அந்த தோட்டத்தை அவர் கையில் எடுத்துக்கொண்டார், அந்த மாளிகையை அவர் தன்வயப்படுத்திக் கொண்டார், அப்படி வேண்டுமானால் சொல்லலாமே தவிர அவர் உருவாக்கிய கட்சி கிடையாது.
ம். ஆனா மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டாங்க, ஒரு மக்கள் தலைவியா எடுத்துக்கிட்டாங்க.
இல்ல, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொய்.
ம்.
அதாவது என்னன்னா, ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து அவரை அங்கீகரித்த காரணத்தினாலையும் அவர் எதிர்பாராத விதமாக படுகொலை செய்யப்பட்ட போது அவருடைய ரத்தத்தை வந்து மக்களால் தாங்க முடியல, அவருடைய படுகொலையை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதற்கு வந்து காரணம் வந்து திமுக தான் என்று ஒரு அபாண்டமான பழியை அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த மறைந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அன்றைக்கு அதை சொல்லிவிட்டார். அது ஒரு பெரிய வைரலாக அன்றைக்கு மாறிவிட்டது. அதனால திமுக வந்து வேரோடும் வேரோடி மண்ணோடு வீழ்த்தப்பட்டது.
ம் ம்
அதனுடைய விளைவாகத்தான் ஜெயலலிதா வந்து ராஜீவ்காந்தியின் ரத்தத்திலே குளித்துதான் அவர் கரையேறினார். அப்படித்தான் அவர் அதிகாரத்துக்கு வந்தார். ஒரு தகுதியற்ற தலைமையாக ஜானகி அணி வந்து ரொம்ப பலவீனப்பட்டு கிடந்த நேரத்துல இவர் ஒரு தன்னெழுச்சியாக உருவாகி வருகிறார். அப்படி உருவாகி வருகிற போது ராஜீவ்காந்தியினுடைய உயிரோடு இருக்கும் போதும் ராஜீவ்காந்தியின் ஆதரவு இருந்தது. அவர் படுகொலை செய்யப்பட்ட போதோ அதனுடைய கோபத்தை அவர் அறுவடை செய்து கொண்டார். அப்படித்தான் அவர் ஒரு ஆக்சிடென்ட் லீடர் தான்.
ம் ம்.
அவர் ஒரு பெரிய பிளான் பண்ணி ஒரு அரசியல்ல வந்து உருவாக்கப்பட்ட தலைவரும் கிடையாது.
சரி, அப்போ இந்த சோளிங்கர் தொகுதியை ஒருவேளை பாஜக கேட்டா?
பாஜக கேட்டா கொடுப்பதை தவிர அடிமைகளுக்கு வேற ஒண்ணுமே வாய்ப்பு கிடையாது. TTVDinakaran வந்து பாஜகவோடு போர் செய்வதற்கான வலிமையோடையோ பெரிய ஒரு இதோடையோ இல்லை.
ம் ம்
அதற்கு என்ன காரணம்னா, ஒருவேளை முரண்பட்டால், ஒருவேளை பகைத்து கொண்டால் மாற்று ஏற்பாடுன்னு ஒண்ணுமே கிடையாது.
ம் ம்
எங்கே போவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் இங்க இருக்கக்கூடிய மாபெரும் சிக்கலாக நீடிக்கிறது.
ம். இல்ல, இப்ப இது தேவையில்லாம கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம், கூட்டணிக்குள்ள ஒரு சிக்கல். சில பேர் பாஜகவுடைய அனுமதி வாங்கிட்டு தான் இந்த இதை அறிவிச்சிருப்பாரு அப்படின்னு சில பார்வைகளை சொல்றாங்க.
இல்ல, பாஜகவிட்ட வந்து அனுமதி வாங்கினா அவங்க அனுமதியை கொடுக்க மாட்டாங்க. முதல்ல தன்னிச்சையாக அவங்க எப்படி வந்து வேட்பாளரை அறிவிக்கலாம்ட்டு அவங்க கடுமையாக வந்து கோவப்படுவாங்க.
ம் ம்
ஏன்னா அதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்றாங்களே, தேசிய தலைமை தான் முடிவு செய்யும். அப்ப எல்லாவற்றையுமே வந்து நட்டா முடிவு செய்வாரு, அமித்ஷா முடிவு செய்வாருன்னா அதிமுகங்கிற கட்சி தமிழ்நாட்டுல வந்து எதுக்காக இருக்கிறது? எப்படி அவர்கள் தலைமையில தானே சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க போறோம்.
ம்
வருகிற தேர்தல் ஸ்டாலினா எடப்பாடியா என்றுதான் நடக்க போகிறதே தவிர அமித்ஷாவுக்கு நட்டாவுக்குமா தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போடுவான்? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. TTVDinakaran ஐ வந்து ஒரு பகுதி சார்ந்த மக்கள், ஒரு சமூகம் சார்ந்த மக்கள் நேசிக்கலாமே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அதிமுகவின் அடையாளமாக TTVDinakaran மாறுவார் என்பது ஒரு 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 மூட நம்பிக்கை.
ம். ஆனா இப்போ TTV இந்த அறிவிச்ச ஒரு வேட்பாளருக்காகவே அந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம், எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க தான் இது பண்றாரு, அதே மாதிரி பாஜகவோட ஆசையோட தான் இந்த வேட்பாளர் அறிவிச்சிருக்காருன்னு அவர் நம்ம பொருட்டே இல்லைன்னா கூட, ஆனா அவரை சுத்தியும் இந்த அரசியல் அப்படியே நகருது இல்ல.
இல்ல, அப்படி அல்ல.
ம்
அப்படி ஒரு காய் நகர்த்தினால் ஒரு ஒத்திகை பார்த்தால் என்ன ரியாக்ஷன் வருகிறது?
ம்.
தனக்கு செல்வாக்கு மிக்க தொகுதிகளிலிருந்து அவர்கள் பறித்து விடுவார்களா இல்லையா என்பதை கடைசி நேர நெருக்கடியிலே வெளியேறி வந்தால் அரசியலில் அனாதையாக மாறிவிடுவோம்.
ஓகே. ம்
முதற்கட்டமாக இப்படி ஒரு பரிசோதனை ஓட்டத்தை நடத்தி பார்க்கிற போது ஒருவேளை ஒப்புக்கொண்டால் நம்ம தொடரலாம், ஒப்புக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா AMMK தனித்து போட்டி என்று சொல்லி ஒரு சில தொகுதிகளை மட்டும் குறிவைத்து எப்படி RK நகர்ல இடைத்தேர்தலில் வென்றோமோ அது மாதிரி தனித்து போட்டியிடுவதற்கான ஒரு சில தொகுதிகளையாவது ஏற்பாடு செய்யலாம் என்கிற ஒரு அடிப்படையும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம் ம். ஓகே ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து, இப்போ தினகரன் நீங்க சொல்ற மாதிரி கடந்த தேர்தலையே எனக்கு அவங்க 2 சீட்டு தரேன்னு சொன்னதுக்கு எனக்கு ஒரு சீட்டு போதும், நாங்க ஒரு சீட்லயே நின்னுக்கிறோன்ற அளவுக்கு அவங்க ரொம்ப பலவீனமா போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இப்ப இந்த ஒரு தொகுதி இன்னும் ஒரு ஒரு 2-3 தொகுதியில நிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அது எந்த அளவுக்கு என்டிஏ கூட்டணிக்கு பலன் கொடுக்கும்?
என்டிஏ கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது அமைத்தவர்களுக்கு முதல்ல தெரியும். அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டு சூழல் என்பது தங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது.
இப்படி இதெல்லாம் இப்படி பேசாதீங்கன்னு EPS சொல்றாரு. யார் சொன்னா நாங்க மகிழ்ச்சியா தான் இருக்கோன்றாரு சார்.
இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, அது வந்து என்னன்னா கட்டாய கல்யாணம் நடந்து விட்டது, இதுக்கு மேல வந்து வேற வழி இல்லை, இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கல்லானாலும் கனவே முள்ளானாலும் புருஷன் அந்த காலத்துல சொன்னது மாதிரி ஒரு கட்டாய நிர்பந்தத்தின் பெயரால, ஒரு வழக்குகளின் அச்சத்தின் பெயரால விசாரணை வளையத்திற்குள் மாட்டிக்கொண்டதன் விளைவாக ஒரு பொருந்தா கூட்டணிக்குள்ள அவர்கள் உட்கார்ந்துட்டாங்க.
ம்
அதை குறித்து பேசாதீர்கள், விமர்சனம் செய்யாதீர்கள் என்று என்றைக்கு எடப்பாடி சொன்னாரோ, விமர்சனம் செய்தால் எதிர்மறையாகத்தான் விமர்சனம் செய்வார்கள்.
ம்
அது தன் கட்சிக்காரனே எதிர்மறை விமர்சனத்தை தான் செய்வான். பல கட்சிக்காரர்கள் அதை விரும்பவில்லை. இந்த கருத்து வெளியிலே வந்துவிட்டால் நமக்கு பெரிய அபாயகரமான சூழ்நிலையாக மாறிவிடும் என்கிற அச்சத்துல தான் அவர் இருக்கிறார்.
ம் ம்
அதனால இயல்பாகவே இந்த கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையக்கூடும். ஏன்னா விஜய் அவர்களுடைய கூட்டணியோடு இணைய வேண்டும் என்றுதான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள்.
ஆ ம்
தமிழக வெற்றி கழகத்தோடு இணைய வேண்டும் என்றுதான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் விஜய் தகுதிக்கு மீறி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு தன்னையும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொண்டு அவர் பேரம் பேசுகிற விதம் என்பது அதிமுக என்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு 52 ஆண்டு காலத்தை கடந்திருக்கக்கூடிய, அரை நூற்றாண்டுகளை கடந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கான மரியாதையை அவர் தரவில்லை, அதுக்கான மதிப்பளிக்கவில்லை என்கிற அடிப்படையில அவரை கொஞ்சம் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஒருவேளை மீண்டும் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கும் பட்சத்தில் மீண்டும் விஜய் வந்து இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மீண்டும் வந்து அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்தால் கடைசி நேரத்திலே பாஜக கூட்டணியும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான கூட்டணியும் உடைவதற்கு சாத்தியம்.
சரி, இந்த முறை கடந்த முறை ஏற்கனவே பாஜகவுக்கு அந்த படிப்பினை இருக்கு. எடப்பாடி கடைசி நேரத்துல கூட்டணி உடைச்சது. இந்த முறை பாஜக அலர்ட்டா இருப்பாங்கல்ல. நீங்க இப்ப விஜயோட போறதுன்னா 2 பேர்த்தையும் சேர்த்து என்டிஏ குள்ள இழுக்க தானே பார்ப்பாங்க.
பாஜக வந்து அதாவது பாஜக எவ்வளவு அலாட்டாக இருந்தாலும் தேர்தல் காலத்திலே அவர்கள் தங்களுடைய திருவிளையாடலை காட்டுவது அப்படிங்கிறதை மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
ம்
அன்றைய காலகட்டத்திலே வந்து அவர் மீது ஏதாவது விசாரணைகளையோ நடவடிக்கைகளையோ தீவிரமாக எடுத்தால் அது தேர்தலில் மிக கடுமையாக எதிரொலிக்கும்.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி மீதான அனுதாபமாக கூட மாறக்கூடும் சில நேரம்.
ம் ம்
அதனால பாஜகவினுடைய காய் நகர்த்தல் என்பதை எப்படியாவது வந்து கடைசி நேரத்திலே உடைத்து விடுவதற்கு அதிமுகவிலே உள்ளிருப்பு வேலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கு.
அப்படியே சொல்றீங்க.
இப்போது இருக்கக்கூடிய நிர்பந்தத்தின் காரணமாக, வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்தின் காரணமாக, தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை பறித்துவிடக் கூடாது என்கிற அச்சத்தின் காரணமாக, அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்குள்ளே ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலையும் ஒரு ஹேமந்த் சோரனையும் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுமே இவர்கள் சிறைப்பிடிக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோ அந்த கட்சியின் முதன்மை தலைவர்களோ சிறைக்கு போனால் ஒரு பெரிய பின்னடைவை கட்சி சந்தித்து விடும் என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் கூட்டணி நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, கடைசி நேரத்திலே இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கு.
ம் ஆனா அது எடப்பாடிக்கு அது தேவையில்லாத நெருக்கடி தானே. கடைசி நேரத்துல நாங்க இப்போ ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு லாஸ்ட் மினிட்ல நான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு வெளியே வர்றது கிட்டத்தட்ட அப்படியே வெற்றி தூக்கி திமுக கையில கொடுக்குற மாதிரி இல்ல.
இப்ப மட்டும் என்னது, அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால திமுகவுடைய
இல்ல எடப்பாடி இது பாசிட்டிவ் நோட்டா இதை அப்ரோச் பண்றாருல சார். அந்த சென்னையில பேசின அந்த கூட்டத்துல நீங்க எப்படி திமுக, நீங்க என்ன கொள்கை கூட்டணி அப்படின்னு கேக்குறாரு திமுக கூட்டணிய.
இல்லை. அதாவது இந்த முறை அதிமுக ஆட்சி அமையக்கூடாது என்பதுதான் வந்து அவர்களுடைய நோக்கமாகவே இருக்கும். ஏன்னா கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு நிலைமை வந்துவிட்டால் நம்ம டம்மி பீஸ் ஆயிருமோ என்கிற அச்சத்தின் காரணமாக இயல்பாகவே வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இல்லை.
ம் ம்
பாஜக அதிமுக கூட்டணிக்கு பொதுமக்கள் யாரும் வந்து பெரிய அளவிலே ஆர்வமாக வாக்களிக்க மாட்டார்கள். இது ஒரு பொருந்தா கூட்டணி. இந்த கூட்டணியை பொதுமக்கள் ஏற்க மாட்டார்கள், வாக்காளர்கள் ஏற்க மாட்டார்கள்.
அதுக்குதான் ஓராண்டு இருக்கே சார், ஓராண்டுல சரி பண்ணிட மாட்டாங்களா?
ஓராண்டுல வந்து இந்த ஆட்சியின் மீது, ஆளுகிற அரசின் மீது அதிருப்தி என்பது குறைந்தபட்சமாக இருக்கிறது.
ம்
அதை தாண்டி நல்லாட்சியை வந்து எடப்பாடி தந்திருந்தால் ஒருவேளை மீண்டும் அவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புவார்கள்.
ம் ம்
அவருடைய ஆட்சி நல்லாட்சியே கிடையாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல இருந்து, சாத்தன்குளம் தகப்பனுக்கும் மகனுக்குமான கொலையில இருந்து எல்லாவற்றிலையுமே, கொடநாடு எஸ்டேட் கொலைகள்ல இருந்து எல்லாவற்றிலையுமே Edappadipalanisamy மிக மைனஸான ஒரு மிக மிக பின்னடைவான ஒரு ஆட்சியை தான் அவர் நடத்தி இருக்கிறார்.
இவங்களும் ஒரு பட்டியல் போடுறாங்க சார். இல்ல சார், இதே மாதிரி பட்டியலை பிஜேபி தரப்புலையும் அதிமுக தரப்புலையும் திமுக மேல வைக்கிறாங்களே.
சொல்றாங்க, மக்கள் நம்பணும்ல.
ம்
நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம் திமுக மேல. திமுக வந்து மக்கள் நல திட்டங்களை மிக வலுவாக செயல்படுத்தி இருக்கிறது.
ம்
அது மகளிர் உரிமை தொகையாக இருக்கலாம், பேருந்து பயணமாக இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம், புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம். ஏகப்பட்ட நலத்திட்டங்களை அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. காலை உணவு திட்டத்தை வந்து சர்வதேச நாடுகளே பாராட்டி விட்டது.
ம்
உழைக்கும் மக்கள், சாதாரண பாட்டாளி வீட்டு குழந்தைகள், கூலி தொழிலாளர் வீட்டு குழந்தைகள் வந்து காலையில் பசியோடு பள்ளிக்கூடம் போவது ரொம்ப துயரமான விஷயம். அவர்களுக்கு காலை உணவை உறுதி செய்வது என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய கருணையை காட்டுகிறது. இது ஒரு அற்புதமான திட்டம் என்று கனடா போன்ற வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாம், ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாம் பாராட்டு தெரிவிக்கக்கூடிய ஒரு முன்னுதாரண திட்டமாக மாறுகிறது.
ம்
நலத்திட்டங்களின் வழியாக பெண்களின் வாக்கு வங்கியை, குறிப்பாக அதிமுகவிலே இருந்த பெண்களின் வாக்கு வங்கியை தன் பக்கமாக ஸ்டாலின் மிக சாமர்த்தியமாக நகர்த்தி விட்டார்.
ம் ஆனா அதுல இருந்து ஒரு பகுதி விஜய்க்கு இப்ப போகுதுன்றாங்களே சார்.
அதாவது 1000 ரூபாய் உரிமை தொகை பெற்றவர்கள் யாரும் விஜய்க்கு ஓட்டளிக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து திமுகவின் வாக்கு வங்கியாக மாற்றப்பட்டு விட்டார்கள். விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாக்கு வங்கி என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் மட்டும்தான்.
அது எல்லா தேர்தலும் இருக்கிறது தானே.
எப்பொழுதுமே நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க எப்பொழுதுமே புரிந்து கொள்ளணும், தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம்னு சொல்லக்கூடிய வாக்கு வங்கி ஒரு 10% எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கிறது.
பெரிய ம்
அது முதலில் வந்தது வந்து பாமக, பாமகவிற்கு பின்னால வந்தது மதிமுக வைகோ, மதிமுகவுக்கு பின்பு அந்த இடத்திற்கு வந்தது விஜயகாந்த் தேமுதிக.
விஜயகாந்த் பின்னடைவை சந்தித்ததற்கு பின்பு அந்த இடத்திற்கு வந்தது நாம் தமிழர் கட்சி சீமான்.
ம்.
இப்பொழுது அந்த இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம்.
ம்.
ஒரு 10% வாக்கு வங்கி திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் என்று சொல்பவர்களுக்கான ஒரு மியூசிக் சேர் மாதிரி அது ஓடிக்கிட்டே இருக்கும் எப்பவுமே.
ம்.
அது எப்பொழுதுமே நிரந்தரமாக ஒரு கட்சியிலே கூட இருந்தது கிடையாது.
ஓகே
அது வந்து ஒரு குரூப் எப்பவுமே ரெண்டு கட்சி வேணாம்னு சொல்றவங்க 10% நிரந்தரமா இருப்பாங்க. அந்த வாக்கு வங்கி இடம் மாறிக்கொண்டே இருக்கிறது.
சார். ஆனா சார், இப்ப இந்த சைடுல திமுக கூட்டணிக்கு எதிராக இந்த சைடுல என்டிஏ கூட்டணி ஒரு வலிமையான ஒரு அணியை அமைச்சா கண்டிப்பா அது திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை கொடுக்க முடியும்ல.
அதாவது கட்சிகள் கூடுவதனால எல்லாம் கூட்டணி என்று நம்ம கருத முடியாது.
ம்.
கட்சிகளினுடைய நம்பகத்தன்மை என்னவாக இருக்கிறது?
ம்.
பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தது, என்ன நன்மைகளை செய்தது, என்ன நலத்திட்டங்களை செய்தது? தமிழ்நாட்டுக்கு கூடுதல் ரயில் ஒதுக்குனாங்களா? தமிழ்நாட்டுக்கு கூடுதலான நலத்திட்டங்களை ஒதுக்குனாங்களா? நிதி ஆதாரங்களை ஒதுக்குனாங்களா? வெள்ள நிவாரணத்திற்கு பேரிடர் நிதி கொடுத்தாங்களா? இல்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுமானம் செய்து தென் மாவட்ட மக்கள் எல்லாம் பயனாளிகளாக மாற்றி தந்தார்களா? இப்படி ஒரு பல ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது.
இல்ல, இதெல்லாம் நீங்க 24க்கு எடுபடும், 26க்கு எப்படி எடுபடும்?
அது எப்பொழுதுமே பிரச்சனை வந்து ஒரே பிரச்சனை தான்.
ம்.
நீங்கள் காலம் பூரா வந்து தமிழன் காலையில எந்திரிச்ச உடனே எல்லார் வீட்லயுமே என்ன சாப்பிடுவான்னா காலையில இட்லி தான் சாப்பிடுவான், சப்பாத்தி சாப்பிட மாட்டான் காலையில எந்திரிச்ச உடனே.
ம்.
அவனுடைய அன்றாட உணவு முறை என்பது ஒரு எப்படி வந்து அவன் ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு பழகிருக்கானா அது மாதிரி தான் வாக்கு வங்கியும்.
ம்.
வாக்கு வங்கியை ஏன் வந்து நீங்கள் வந்து சினிமா பார்க்கறது வேணா புதுமையான படங்களை பார்க்கலாம். அரசியலை பொறுத்தவரையில ஏற்கனவே பிக்சட் அவன் அரசியல்ல.
ம்.
திமுக காரன் திமுக தவிர வேற கட்சிக்கு ஓட்டு போடவே மாட்டான். எம்ஜிஆர் மிகப்பெரிய வசீகர சக்தியாக இருந்த போது கூட திமுக அழிந்து விடவில்லையே.
ம்.
நீங்க ஜெயலலிதா இல்லாமல் போனோடனே அதிமுக அழிந்து போகலையே. வாக்கு வங்கி என்பது அப்படியே தான் இருக்கும். அது வந்து எளிதில் வந்து மாற்றக்கூடியதாக இருக்காது.
ஆனா இஷ்யூ மாறிட்டே இருக்கும்ல. இப்ப 2024 தேர்தல்ல Modi வேணுமா வேணாமாங்கிற தேர்தல்ல இந்த இஷ்யூ எல்லாம் எடுபடும். இப்ப ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல்ல இந்த இஷ்யூ எப்படி எடுபடும்?
ஏங்க, ஸ்டாலின் தன் ஆளுமை நிரூபித்து விட்டார்.
ம்.
40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியில் வென்று காட்டியிருக்கிறார்.
ம்.
சட்டமன்றத்தில் வென்று காட்டிட்டாரு. நலத்திட்டங்களின் வழியாக மக்களோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் களத்திலே சென்று அமைச்சர்களாக இருக்கிறவர்களிருந்து உதயநிதியிலிருந்து அத்தனை பேரும் களத்திலோடு மக்களோடு மக்களாக நிற்கிறாங்க.
ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமியினுடைய நம்பகத்தன்மையோடு ஒப்பிடுகிற போது ஸ்டாலினுடைய நம்பகத்தன்மை என்பது பல மடங்கு உயர்ந்திருக்கிறது.
ஆனா நீங்க பாருங்க,
ஆனால் ஒரு நாளும் வந்து எடப்பாடிக்காக ஸ்டாலின் வேண்டாம் என்று மக்கள் சொல்லுகிற ஒரு அவல நிலை வரவே இல்லை.
ஆனா அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்து 10 ஆண்டு காலம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் 2021 தேர்தலில் நாங்க கிட்டத்தட்ட 73 இடங்கள் வாங்கியிருக்கோம். திமுக 133 வழக்கமா அந்த மெஜாரிட்டிக்கான இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, பத்தாண்டு காலம் என்று அவர்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தை சேர்த்துக் கொள்கிறார்கள்.
ம்.
எடப்பாடி ஆண்டது ஒரு 4.25 வருடம் அல்லது 4.5 வருடங்களுக்குள்ளாகத்தான்.
அதிமுக ஆட்சி தானே சார்?
அதிமுக ஆட்சின்னு பொத்தாம் பொதுவா சொல்லலாம். கலைஞரும் திமுக ஆட்சி தான், ஸ்டாலினும் திமுக ஆட்சி தான், அண்ணா கூட திமுகவினுடைய ஆட்சி தான்.
ஆமா.
அண்ணாவின் ஆட்சியினுடைய தன்மை வேறு, கலைஞருடைய ஆட்சியினுடைய தன்மை வேறு, ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய தன்மை வேறு.
கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் ஒன்றாக இருந்தாலும் அணுகுமுறைகள் வேறுபட்டுரும்.
ஓகே.
அண்ணா காலத்திலே வந்து ஒரு சாமானியனாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அரசியல்ல பிரகாசிப்பார்கள். பின்னால வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்ல வந்து சாமானியர்கள் அரசியல்ல பிரகாசிக்க முடியுமானா பிரகாசிக்க முடியாது. கால மாற்றத்துல நிறைய அரசியல் கட்சிகள் ஒரே அரசியல் கட்சியாக இருந்தால் கூட அணுகுமுறை மாறிக்கொண்டே இருக்கும்.
ம்
அதனால Edappadipalanisamy வந்து தன்னை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அடுத்து ஒரு பெரிய ஆளுமையாக தன்னை நிரூபிக் கொண்டிருந்தால் நீங்க சொல்வதெல்லாம் சாத்தியம்.
ம்
அவர் வந்து அமித்ஷாவை பார்த்து அச்சப்படுகிறாரு, பாஜகவை பார்த்து பம்புறாருன்னா அதிமுக காரனே ஓட்டு போட மாட்டேன்.
அமித்ஷா தானே சார், அமித்ஷா தானே சார் அங்க வந்து இந்த இங்க அங்கிருந்து இங்க கிளம்பி வந்து எடப்பாடியை கூப்பிட்டு இந்த கூட்டணி உறுதிப்படுத்துறாரு சார்.
இல்லையே. டெல்லிக்கு முதலில் போய் சந்தித்தது யாரு?
அவர் அது நான் தமிழ்நாடு பிரச்சனைக்காக போறேன்னு சொல்றாரு சார்.
அதுல தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு யாரும் போல, தமிழ்நாடு இல்லத்துக்கு போனேன்னு வேணா சொல்லலாமே தவிர தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு அவர் எந்த பிரச்சனையை முன்வைத்தார், எந்த கோரிக்கை முன்வைத்தார், எதுவுமே கிடையாது.
ம் ம்
அதனால அமித்ஷாவை வந்து தலைமையிலே ஏற்றுக்கொண்டு ஒரு அதிமுக இயங்குகிறது என்றால் அதிமுகவுக்கு வேண்டுமானால் வாக்கு வங்கி இருக்கலாம், அமித்ஷாவை பின்பற்றுகிற அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இல்லை.
என்ன சார், 2024 தேர்தலில் அதிமுக 22% வாக்கு வாங்கியிருக்காங்க, என்டிஏ கூட்டணி ஒரு 19% வாக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க ரெண்டையும் ஆட் பண்ணி பாக்குறாங்க, அரித்மெட்டிக்கா பாருங்களேன் அப்படின்றாங்க.
அப்படி கிடையாது. எப்பொழுதுமே வந்து ரெண்டு அரசியல் கட்சிக்குமான இதை வந்து நம்ம ஒன்னோட ஒன்று ஒப்பிட முடியாது.
ம்
அது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக பெறப்பட்ட வாக்கு வங்கி.
ஆனா நீங்க பாருங்க, அந்த அதிமுக விழுந்த வாக்கு பிரதமர் யாருன்னே தெரியாம எடப்பாடி முகத்துக்காக விழுந்தது. ஆனா என்டிஏக்கு விழுந்தது Modi வேணும்னு விழுந்தது. இப்ப இவங்க ரெண்டும் சேரும் போது அந்த அரித்மெட்டிக் ஒர்க் ஆகும் இல்ல?
அல்ல, அப்படிலாம் அரசியல் கணக்கு போடவே முடியாது.
ஓகே,
அரசியல்ல வந்து 1 1 2ன்னு நம்ம சொல்லவே முடியாது. சில நேரம் 1 1 மைனஸ் ஆகி 0 ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகணும்.
சில பொருந்தா கூட்டணிகள்ல ஆமா அது ஒர்க் அவுட் ஆகாது.
ம்
அரசியலை பொறுத்தவரையில யார் எந்த தலைமை மீது மக்கள் நம்பகத்தன்மை வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. பாஜக மீது நம்பகத்தன்மை இல்லை, அதிமுக மீது நம்பகத்தன்மை இல்லை, TTV மீது நம்பகத்தன்மை இல்லை, சசிகலா மீது நம்பகத்தன்மை இல்லை என்றால் அதனுடைய எல்லா வாக்கு வங்கியும் திமுகவுக்கு தான் சேரும்.
ஓகே.
எனவே திமுகவின் வெற்றியை ஒரு நாள் என்டிஏ கூட்டணியால் தடுக்க முடியாது.
இல்ல அந்த நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.